Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். நேற்று நைட்டு வந்து கொஞ்சம் வேது பிடிச்சிருந்தேன். வேது பிடிக்கும்போது இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது. நான் இப்போ எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம அல்மீராவுக்கு தான் வந்திருக்கிறேன். என்ன வாங்குறதுனாக்கா, இந்த மாதிரி திங்ஸ் வந்து வாங்கிட்டு இப்போ வீட்டுக்கு நான் வந்து போய்கிட்டு இருக்கிறேன். இது வந்து நம்ம கம்ஃபர்ட் செக்ஷனு. இதில் பின்னாடி வந்து தண்ணி இருக்குது. மொத்தம் வந்து வீட்டில் இருந்து நூற்றி எண்பத்தி ஏழு ரியாலு கொடுத்துருந்தாங்க. அதை போயிட்டு எடுத்துக்கிட்டு போய் தண்ணி, அதுக்கப்புறம் நான் சொல்கிற அந்த ஜாமான் இது எல்லாமே எடுத்துக்கிட்டு வா செய்யுது அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு நேராக விட்டேங்க அல்மீராவுக்கு. விட்டுட்டு வந்துக்கிட்டு இருக்கிறேன். வரும்போது இன்னொரு வேலை செய்யதே எங்கே இருக்கிற அப்படின்னு, நான் ஜம்மியாக போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். முடிஞ்சா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லைம்மா இன்னும் முடியலை அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே, கராஃபாவில் ஒரு வேலை இருக்குது, கராஃபாவுக்கு போகணுமே அப்படின்னு சொன்னாங்க. என்ன வேலை அப்படின்னு, ஒரு வீட்டில் ஜாமான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, ஜாமான் தானே வாங்கிட்டு நம்ம போவோம், எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அல்மீராவுக்கு வந்து ஜாமானை வாங்கிட்டு இப்போ நாங்கள் போகணும். இந்த இருக்கு பாருங்க தண்ணி எவ்வளோனா பத்து இருபத்தஞ்சி, பாக்கி இருக்கிறது நூற்றி எண்பத்தி ஏழில் இது வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தேழு ரியால் ஜாமான். அதுக்கப்புறம் நூற்றி இருபத்தி ரெண்டு ரியால் பேலன்ஸ் இருக்குது. நம்ம ப்ரோ வந்து தமிழ் தான் போல சிரிக்கிறார். எங்கே ப்ரோ நீங்கள்?
ஆ ராமநாதபுரம்.
ஆ ஆ
ராமநாதபுரம். ராமநாதபுரம்.
அது சரி, ராம்நாட்டில் எங்கே?
ஆர்எஸ் மங்கலம்.
ஆமாம், அன்னைக்கு தானே பார்த்தோம், நான் மறந்துட்டேங்க.
நீ தானே பார்த்தீங்க நீங்க.
சரி ஓகே, இப்போ இதில் வந்து தண்ணி எடுத்துகிட்டு போவோம். நம்ம ப்ரோ வந்து ராம்நாடு ஆர்எஸ் மங்கலம் மாமா. சரி ஓகே, இருக்குமா தண்ணியை?
ரெக்கார்டு போடுங்க.
ஆ உங்களை இப்போ நீங்கள் யூனிஃபார்மில் இருக்கீங்க, அதனால் உங்களை காட்ட முடியாது.
ஒன்று காட்ட வேணா.
இங்கே வந்து அடைச்சி போட்டிருக்காங்களே, என்னது? ஆ, உள்ள வேலை நடக்குதா? சீலிங் வேலை நடக்குதா?
ஃபுல்லாக டீயில் டைல்ஸ் தான் போட போகிறோம்.
ஓகே, நமக்கு அதில் ஒரு நூற்றி இருபத்தி ரெண்டு ரியாலுக்கு தண்ணி எடுங்களேன். இப்போ எத்தனை பன்னெண்டு காட்டன் வருதா?
எது இது?
இந்த பதினோரு காட்டன் வருமா?
இதா?
ம், பதினொன்று காட்டன் வரும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து பதினோரு கார்ட்டூன் வந்து வாங்கியிருக்கிறேன் தண்ணி. இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய தண்ணிகள், ட்ரிங்கிங் வாட்டர், சரிங்களா? இந்த தண்ணி தான் வந்து வீட்டில் குடிப்பாங்க. அதுக்கப்புறம் இங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வாங்கின அந்த என்ன தயிர் இது இது எல்லாம் இருக்குதுல்ல, அந்த இது. இப்போ வண்டி எடுத்துக்கிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான். ஸ்டேரிங் அந்த சைடில் இருக்குது, லெஃப்ட் சைடில். போகலாமா? கடுமை பிடிச்சதுக்கு அதுக்கு ஒன்றுமே பண்ண முடியலங்க. ஆ ஓகே, ஏசி போட்டிருக்கு, கூலிங் இல்லை, பிரேக்கில் ரொம்ப சவுண்டு வருது. பார்ப்போம், முதலாளிகிட்ட சொல்லுவோம், பிரேக்கில் ரொம்ப சவுண்டு வருது, வண்டியை விடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். கர்ராஃபாவில் வந்து இப்போ அந்த ஜாமானை வந்து வாங்கியாச்சு. வாங்கிக்கிட்டு இப்போ நான் நேராக வந்து வீட்டுக்கு போகணும் கைஸ். இப்போ நான் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறேன். அங்கே வந்து என்ன ஜாமான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். ஒரு மூணு கவர் வந்துக்கிட்டு கொடுத்துருக்காங்க. பாருங்கள்.
இப்போ வாங்கிட்டு போயிட்டு வீட்டில் கொண்டு போய், இது மட்டும் கிடையாது, நான் காட்டின தண்ணி பாட்டில் அந்த இது இதெல்லாம் இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே எடுத்து கொண்டு போயிட்டு வீட்டில் இறக்கி வைக்கணும். இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் வண்டியை கொண்டு வந்து பார்க்கிங் பண்ணிவிட்டு அப்புறம் ஓனர் வெளில வந்தாருன்னா ஓனர்கிட்ட சொல்லணும், பாபா பாபா வண்டி வண்டி போச்சு போச்சு, பிரேக்கு போச்சு, பிரேக்கு பிடிக்கல பாபா, வண்டியை கொண்டு போயிட்டு வேலைக்கு விடணும் பாபா அப்படின்னு சொல்லணும். அவர் என்ன சொல்கிறாருன்னு தெரில. ஆல்ரெடி நான் சொன்னது தான். இங்கே பாருங்கள், ஒரு லட்சம் கிலோமீட்டருக்கு மேலே ஓடிருச்சு. நான் ஒரு லட்சம் கிலோமீட்டர் வந்தோடனே நான் சொன்னேன், ஃபுல் சர்வீஸில் விடணும் பாபா, அப்போ தான் வண்டியும் கொஞ்சம் நல்லா இருக்கும், பார்த்துக்குங்க அப்படின்னு. லா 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 அப்படின்னு சொன்னார். லா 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 லே லா லா ஆ அப்படின்னு நான் பாடிட்டு வந்துட்டேன். வந்து எங்கே வந்திருக்கிறேன்னாக்கா நம்ம டெய்லர் ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறேன். பாய் தான் வந்து बहुत बड़ा वाला टेलर है, उतना टेलर मैं नहीं देखा था दोहा में। बहुत जल्दी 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 है काम करता है, माशाअल्लाह कितना अच्छा काम करता है मालूम है। இப்போ நான் வந்து என்ன வாங்க என்ன இது பண்ண வந்திருக்கேன்னா, இந்த லேப் கோட்டில் வந்து இந்த லென்த்து வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புதுசுங்க இது, இப்போ புதுசாக வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதை வந்து லென்த்தை வந்து கட் பண்ணி அடிச்சுட்டு போகிறதுக்காக வேண்டி இப்போ நான் வந்திருக்கிறேன். ஏற்கனவே வந்து கொண்டு வந்தது அடித்தாச்சு. அதோடைய மெஷர்மெண்ட் தான் இந்த இது. மெஷர்மெண்ட் வந்து இங்கே இருக்குது. இந்த இருக்கு பாருங்கள், உள்ளாக்க ஒன்று, அது இப்போ புதுசாக ஒன்று இது. ஏன்னா இந்த பாக்கெட்டில் வந்து அந்த ஹாஸ்பிட்டல் லோகோ போட்டிருக்காங்க, பட் அதை காட்டக்கூடாது நம்ம. அதனால் வந்து உங்களுக்கு ஷார்ட்டாக வச்சு காட்டுறேன், ஓகேங்களா. இதுக்கு வந்து பாய் வந்து இருபது ரியால் கேட்டிருக்காரு. பாய் पूछा था इसमें बीस रियाल है, हमको कुछ देगा मुश्किल नहीं है। ஆமாம், அவர் சிரிக்கிறார் பாருங்க, நமக்கு ஏதாவது பார்த்து தருவார்.
हाँ, अभी लेके जाओ, लेके जाओ।
ஆ பாருங்க, வெட்டியாச்சா அப்படியே எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவார்.
उसको बोलो, मेरे को मालूम नहीं, वो दे दिया, मैं ले लिया।
ம் ஆமாம், சரிங்க.
मैं दूसरा काम करने जा रहा था, लेकिन अभी आप आ गए तो
ம் ம் ம்
कर देता हूँ।
அச்சா, இவர் தான் வந்து இங்கே அந்த பர்தா அது எல்லாமே வந்து தச்சு அவர் இது பண்ணுறது. இங்கே அளவு கொடுத்தோம்னாலும் தச்சு தருவார். भाई वो मुल्क में मेजरमेंट लेके इधर देगा तो कर सकता है ना? ம் ஸோ இங்கே வந்து அவர் வந்து பண்ணி தருவாராம். நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, எடுத்துகிட்டு வந்து பாய்கிட்ட கொடுத்தீங்கன்னாக்கா தச்சு தருவார். और बस ये अबाया बनाता है और कुछ बनाता है दूसरा, और क्या बोलता है, चूड़ीदार मेडी इडी पूरा वगैरह बनाता है इधर। ஆ ஓகே. அதாவது சுடிதார், மெடி இடி, லேடிஸ் ஐட்டங்கள், அதாவது அந்த ட்ரெஸ்ஸுகள் எல்லாமே வந்து செஞ்சு அடித்து கொடுப்பார் இவர். சரிங்களா? ठीक है। अबाया बनाने के लिए कितना दिन बनता है?
अबाया के ऊपर है।
कितना?
अबाया कैसा है उसी हिसाब से तो पता चलेगा मिनिमम।
हाँ, मिनिमम कितना है? हाँ,
एक दो दिन।
दो दिन। ஓகே, அதாவது ரெண்டு நாளில் வந்து உங்களுக்கு அபாயா ரெடி பண்ணி கொடுப்பாரு. டிசைனை பொறுத்து இருக்குது. நார்மல் है तो நார்மல் मतलब प्लेन पर्दा है तो दो दिन है, थोड़ा थोड़ा
हाँ, नहीं तो थोड़ा थोड़ा भारी है तो थोड़ा टाइम, नहीं तो एक दिन में दो दो बन जाता है।
ஆ அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா கொஞ்சம் டிசைனிங் வச்சது இது எல்லாம் வச்சது இதுனாக்கா கொஞ்சம் तीन दिन चार दिन लगता है ऐसा. ठीक है, सही है ना? ஆ மூணு நாள் நாலு நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
उधर शौक है तुम्हारा, मुल्क में शौक है तुम्हारे पास?
ஆ ஆ ஆ அப்படின்னு சொல்லிட்டு ஆ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதான் வந்து நம்ம அன்னைக்கு வந்தது, நேற்று வந்தது. இந்த பாருங்க, இது ஃபுல்லாமே அவர் தான் தைக்கிறது. மாலை இதை அந்த துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சு அவர் ரெடி பண்ணி கீழே கொண்டு போயிட்டு நான் அந்த மாதிரி வந்து இதில் போட்டுருவாருங்க. அவரே வந்து இதில் அளவு எடுத்து வச்சுருப்பாரு பாருங்களேன். இந்தா இந்த மாதிரி இது இருக்குது அபாயாவுக்கு. இதில் எத்தனை சைடு கைக்கு எத்தனை, இந்த கைக்கு எத்தனை, லென்த்து எத்தனை, அப்புறம் வந்து இந்த கழுத்துக்கு, இது எல்லாமே வந்து அவர் மார்க் பண்ணி வச்சுருவார். இப்போ அவங்க வந்து துணி வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நூறு ரியால் பண்ண. ये कपड़ा बाहर से लेके इधर बना के है ना, बनाता है ना?
हाँ,
हाँ, बना के सौ रियाल है। हाँ जी,
कपड़ा तुम्हारा है तो सौ गया।
कप कपड़ा का साथ सौ रियाल है।
हाँ, कपड़ा मैं दिएगा तो ज्यादा है।
हाँ, मैं ये ये पूछा था, कपड़ा भी फॉर एग्जाम्पल मैं बाद में लेके आ रहा है कपड़ा, अब इधर बनाने के लिए सौ रियाल.
हाँ हाँ, सौ रियाल।
ம் அதாவது துணியை வெளியில் எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே நீங்கள் வந்து தைக்க கொடுத்தீங்கன்னா நூறு ரியாலாமா. ओ कतार को सौ रियाल है, हम लोग का कितना है?
थोड़ा डिस्काउंट है।
तो ஆமாம், அவ அவங்களுக்கு வந்து நூறு ரியாலு, நமக்கு பார்த்து ஏதாவது கம்மி பண்ணி கொடுப்பாங்க.
वो उस पर लिखा है ना, वो वो कपड़ा लेके आया था कस्टमर, इसके लिए सौ रियाल लिया।
ஆ ஆ ஆ அச்சா அச்சா. இவங்கெல்லாம் வந்து துணி எடுத்து கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து அவர் அடித்து கொடுத்துருக்காரு. சரிங்களா? ஓகே ஆ அடிச்சிட்டாருங்க.
कपड़ा कस्टमर लेके आया।
நாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப துல்லியமாக வந்து கரெக்டாக அடித்து வைக்கணும். ஏன்னா டாக்டர் லேப் கோட் இல்லையா, ஸோ அதனால் நல்லா அடிச்சிருக்காரு. ஸோ கைஸ், இப்போ நான் அந்த டெய்லர் ஷாப்புக்கு போயிட்டு வந்து இப்போ சாப்பிட்டேன். சாப்பாடு வந்து வீட்டில் இருந்து ஏதோ ஒரு சாப்பாடு வந்துருந்துச்சுங்க. அது மஜ்பூஸ்ன்னு சொல்ல முடியாது, அதுக்கப்புறம் வந்து வெறும் சோறுன்னு சொல்ல முடியாது, மிக்ஸில் வந்துருந்துச்சு.
அரிசியாக தான் இருந்துச்சு. என்ன செய்கிறது? அப்புறம் நம்ம கரக்கையில் போயிட்டு சப்ஜி கறி வாங்கிட்டு வந்து மேனேஜ் பண்ணிக்கிட்டோம் நானும் பாயும். அப்படி இருந்துமே சாப்பாடு ரொம்ப இழுக்கலை. ஏதோ ஒரு அளவுக்கு சாப்பிட்டுட்டு தண்ணியை குடிச்சிட்டேன். குடிச்சிட்டு அப்படியே வெளியில் வந்தேன். நம்ம அஜீஸ் பாய் நின்றாப்புல. பார்த்து ரொம்ப நாளாக ஆச்சு. ரொம்ப நாள் எங்கே மகரிப்புக்கு தான் பார்த்தோம், பேசினோம், கை கொடுத்தோம். அப்போ அதோட தொழுதுட்டு அப்படியே வந்தாச்சு. இப்போ அஜீஸ் பாயை பார்த்துட்டு பேசிட்டு அப்படியே போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். அது போக அஜீஸ் பாய்க்கு அன்றைக்கி குழம்பு வச்சு கொடுத்தேன். அவர் சொல்கிறாரு, நல்லா இருக்குதுங்க, சூப்பராக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்போது அந்த ரிவ்யூவை வந்து நான் கேட்க வந்திருக்கிறேன் அஜீஸ் பாய்கிட்ட. ஸோ அதில் என்ன கூட இருக்குது, என்ன குறைஞ்சிருக்குது, என்ன குறைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்ச மீன் குழம்பை பற்றி அவர்கிட்ட கேட்போம். சரியா அஜீஸ் பாய்? சொல்லுங்கள், எப்படி அன்னைக்கு மீன் குழம்பு வச்சோமே எப்படி இருந்துச்சு?
மீன் குழம்பு சூப்பராக இருந்துச்சு.
சரி.
வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே இருந்துச்சு.
ஆ
நல்லா இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டேன். ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிட்டேன்.
ஆ முடிஞ்சிச்சா இப்போ குழம்பு?
நான் எப்பொழுதும் ஒரு நாள் எப்பொழுதும் ஒரு நாளைக்கு நான் ஒரு வேளை இல்லை ரெண்டு வேளை தான் சாப்பிடுவேன்.
ம்
ரெண்டு நாளாக மூணு மூணு வேளையும் சாப்பிட்டேன் ஃபுல்லாக.
அல்ஹம்துலில்லாஹ்.
ம் ம் ஆமாம்.
ஆ அது சரி,
இப்போ முடிஞ்சிடுச்சு குழம்பு.
குழம்பு முடிஞ்சிருச்சு.
இப்போ தான் கழுவி போட்டு வந்தேன் நைட்டு. ம் ம்
அது சரி. சரி, அதில் என்ன குறைகள் இருக்குது?
ஒரு குறையும் இல்லை. எல்லாம் நல்லா கரெக்டாக இருந்துச்சு. எல்லாம் உப்பு, உரப்பு, காரம் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. புளிப்பு கிளிப்பு எல்லாமே ம் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு.
எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஆ ஆ அப்போ நம்ம வந்து மீன் குழம்புல பாஸ் ஆகிட்டோம்.
ம் ஆமாம். நான் அதான் நான் இதான் நாளைக்கு ஒரு மீன் திரும்ப மறுபடியும் மீன் வாங்கிட்டு வரலான்னு இருக்கேன்.
அது சரி.
ம்
நம்ம இந்த இந்த மீன் தெரியுமா? அதாவது மலையாளத்தில் வந்து சீலா மீன் சொல்லுவாங்க மலையாளத்தில்.
ம்
சீலானாக்கா பாம்பு மாதிரி நீட்டமாக இருக்கும்.
ம் மூக்கு இருக்கும்.
ஆனால் மூக்கு மூக்குனா அது வேற, ஆனால் இது வேற.
ம் ம் ம்
நல்லா இந்த அது வந்து இப்படி நான் சொல்கிறது வந்து இப்படி தடிமமாக இருக்கும்.
உளுவையா?
உளுவையா அது எங்கள் ஊரில் வந்து மாவூலான்னு சொல்லுவாங்க.
ம் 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 இந்த மணலில் குத்திக்கிட்டு இருக்குமே அதுவா?
ஊலா மீன். அது நம்ம இந்த இந்த இருக்கு பாருங்க கை, அது கிழக்கா. அது இந்த இப்போ நம்ம கையை பார்த்தீங்கன்னா நம்ம கை மாதிரி அப்படி நீட்டமாக இருக்குது, நல்லா உருண்டையாக இருக்குது.
ம் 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 ம்
நான் கூட ஒரு தடவை போட்டிருந்தேன், வீடியோ போட்டிருந்தேன், நம்ம சேனலில் போட்டிருந்தேன்.
ம் ம்
அந்த மீன் வாங்கினாங்கன்னா செம்மையாக இருக்கும்.
ம்
அது கூட நான் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பி வைக்கிறேன்.
ம்
சரியா? ஆமாம், அந்த மீன் வாங்கிட்டு வாங்க, சூப்பராக இருக்குது. ஆனால் அது ஒரு மீனாக தான் வரும்.
ம் ம்
ஆனால் வாங்கினா ஒரு ஒரு கிலோ பீஸு, ஒன்றரை கிலோ பீஸு இந்த மாதிரி தான் வரும்.
ஓகே.
அதில் பார்த்து நம்ம வாங்கிக்கலாம். ஆனால் கரெக்டாக எக்ஸாக்டாக ஒரு ஒரு கிலோவாக வராது, அது கூட குறைய தான் வரும்.
ம் ம் அது பரவாயில்ல. அது எவ்வளோ எத்தனை கிலோவாக இருந்தாலும்.
சரியா? கொஞ்சம் ஆமாம், அதில் வந்து வாங்கிட்டு வந்தீங்கன்னாக்கா நம்ம அதில் வச்சு கூட நம்ம வந்து மீன் குழம்பு செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
ம்
சரியா? இது என்னன்னு தெரியல, இவ்வளோ தூரம் வச்சாலும் ரொம்ப பக்கத்தில் தான் ஏன் தெரியுது இந்த மொபைலு.
ம் ம் ம்
அதுக்கு ஏதாவது செட்டிங்ஸ் இருந்தால் பார்க்கணும். ஏன்னா ரொம்ப பாருங்கள், நான் எவ்வளோ தூரத்தில் வச்சுருக்கிறேன்,
ம்
சுருக்க முடியாதுங்க.
ம் இல்லை, அது செட்டிங்கில் போய் இது பண்ணி சைஸை குறைச்சி வச்சா கரெக்டாயிரும்.
அதை பார்ப்பேன், நான் பார்ப்பேன்.
ம்
பார்த்துட்டு திருப்பி நான் லைனுக்கு வர்றேங்க. அப்புறம் மணியை போய் பார்க்கணும்.
ம்
மணி வர்றேன்னு சொன்னார், நாளை காணோம் மணியை.
இது ஒன்று எடுங்க.
ஆ so guys இங்கே பாருங்கள், நம்ம சின்ன வயசில் சாப்பிட்ட சூட முட் அதுனா ஆரஞ்சு மிட்டாய்
Kasya na yun, yung maliit na maleta lang, Pearl.
ம்.
இப்போது போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா இங் இங்கேயே தான் தயாரிக்கிறாங்க போலங்க.
இங்கே தான், இங்கே இருக்கு, நிறையா இருக்கு.
ம் கேண்டி, லெமன் கேண்டி இங்கேயே தயாரிக்கிறாங்க போலங்க.
ம்.
ஆனால் நல்லா இருக்குது ஆரஞ்சு மிட்டாய். அதுக்கப்புறம் நம்ம அந்த புளி மிட்டாய் இருக்கு பாருங்க, புளி ஆ அந்த இது நல்லா இருக்கு சாப்பிட்றதுக்கு. அப்புறம் அஜீஸ் பாயை கூட்டிகிட்டு வந்தேன் அப்படியே கடைக்கு.
Brother, what happened?
Phone வேறு ஆஃப் ஆகிட்டு.
Finish already.
ம் இதான் வந்து நம்ம பானூர் பானூர் எலக்ட்ரானிக் கடை இருக்குது பாருங்கள். அவருடைய சூப்பர் மார்க்கெட்டு தான் இந்த சூப்பர் மார்க்கெட்டு. இப்போ புதுசாக ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க நம்ம வீட்டுக்கு பக்கத்தில். முன்னாடி வந்து இந்த இது வந்து ரிமாஷா இருந்துச்சு. இப்போது அவர் வாங்கி அவர் வச்சு நடத்துகிறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இந்த கடை. ஊருக்கு போகும்போது இதை வாங்கிட்டு போகன்றதாங்க மறந்தே போச்சுங்க. கொடி கட்டுறதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீலு. இது பதினஞ்சு ரியாலாமா. இதெல்லாம் வாங்கிட்டு போனீங்கன்னாக்கா வேஸ்ட்டு, இதெல்லாம் வந்துடும், கொடி கட்ட முடியாது. பெட்டி கட்டுறது இது. இதுதான் வந்து கொடி கட்டுறது. கத்திலாம் வச்சுருக்காங்க பாருங்கள். அப்பா பதினாறு ரியால் இந்த கத்தி. இது எவ்வளோன்னு பார்ப்போமா? இது பன்னெண்டு ரியால். பிளாஸ்டிக் பிடி, இது வந்து மரப்பிடி. அங்கே அஜீஸ் பாய் வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்றாப்புல. சரி போயிட்டு ஒரு டீ ஒன்று வாங்கிட்டு அப்படியே போவோம். எஸ், இந்த இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பஸ் ஸ்டாண்டுங்க, சரியா? அதாவது இந்த இது வந்து ஸ்பெஷலாக இப்போ போட்டிருக்காங்க. மெட்ரோ ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு இந்த வழியாக வந்து மெட்ரோ பஸ்ஸு வரும். ஸோ நம்ம இந்த இடத்துல நின்றோம்னாக்கா அந்த மெட்ரோ பஸ்ஸில் ஏறி மெட்ரோ ஸ்டேஷனுக்கு போகலாம், சரியா? இந்த இதுக்கு வந்து எந்த கரண்ட் இது இது எதுவுமே இல்லை. ஃபுல்லாக வந்து சோலார் சிஸ்டம். நம்ம மேலே இருக்குது பாருங்கள் சோலாரு. அந்த சோலாரால் இது இயங்குது, சரிங்களா? இங்கே வந்து ரெண்டு சேர் போட்டிருக்காங்க பாருங்கள். அந்த இதில் ஃபிட் பண்ணி வச்சுருக்காங்க. அதில் சென்டரில் வந்து விட்டு வச்சுருக்காங்க. அதில் வந்து நம்ம உட்காந்துக்கிற வேண்டியதுதான். நான் பார்த்தீங்களா அஜீஸ் பாய் வந்து உட்காந்துருக்காரு பாருங்கள். இதான் வந்து நம்ம பஸ் ஸ்டாண்டு. துபாயில் எங்கேயா இருக்குது பஸ் ஸ்டாண்டு அப்படின்ற மாதிரி, ஏன் கத்தாரில் எங்கேயா இருக்குது பஸ் ஸ்டாண்ட்லாம் கேட்காதீங்க. இதுதான் பஸ் ஸ்டாண்டு, ஓகேவா? பார்த்தீங்களா பார்த்தீங்களா கேஸ், நம்ம கத்தார் பஸ் ஸ்டாண்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் நம்ம பஸ் ஸ்டாண்டு. அப்படியே நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. போயிட்டு இனி தூங்க வேண்டியதான். அஜீஸ் பாய் அவர் வீட்டுக்கு போகிறாரு. பாப்பா அஜீஸ் பாய். ஓகே கேஸ். அப்புறம் அந்த டிரைவர் விசா சம்மந்தப்பட்டு கேட்டிங்கல்ல, இப்போ வந்து என்னென்னா சவுதி ரிட்டர்னு இல்லை குவைத் ரிட்டர்னு இந்த மாதிரி இதெல்லாம் கேட்குறாங்க. உங்கள்கிட்ட யாராவது சவுதி ரிட்டர்னு கத்தா Saudi return Kuwait return ஏதாவது இருந்தாங்க நமக்கு மெயில் பண்ணுங்கள். நானும் சேனல் அபவுட்டில் கொடுத்துருக்கேன். பட் இருந்தாலும் மறுபடிக்கு இதுலேயும் நான் கொடுக்குறேன், பார்த்துக்கங்க. சரிங்களா? இந்த மெ மெயிலுக்கு மெயில் பண்ணிங்கனாக்கா கான்டாக்ட் நம்பரு நான் தர்றேன், அவங்கள்ட்ட அடித்து நீங்கள் பேசிக்கிங்க. ஓகே, இன்னொரு விளாகில் சந்திப்போம். மறக்காமல் நம்ம செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Bye bye, good night, thank you for வாட்சிங்.